தியாவுதீன் அவர்கள் கேட்டிருக்கின்றார்கள் யூகேயிலிருந்து, யூதர்களிடம் நட்புறவு கொள்வது இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்டுள்ளதா? இன்றைக்கு இஸ்லாமிய நாடுகள் இஸ்ரேல் நாட்டுடன் உறவை ஏற்படுத்தி வரும் நிலையில் ஒரு முஸ்லிம் இந்த இஸ்ரேல் இஸ்லாமிய நாடுகளின் உறவை எப்படி அணுகுவது அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருக்கிறாங்க, கேட்டிருக்காங்க. இப்போ சில UAE போன்ற நாடுகள் அந்த இஸ்ரேலோட தூதரக தொடர்பு சில ஒப்பந்தங்கள் உறவுகள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இதை நாம் எப்படி, இதை ஒரு முஸ்லீம் இதை நாம் எப்படி எடுத்துக்கொள்வது அப்படின்னு கேள்வியை கேட்டிருக்காங்க. பொதுவாக முஸ்லீம் அல்லாதவர்களோடு, குறிப்பாக யூதர்களோடு ஒப்பந்தம் செய்து கொள்வதை மார்க்கம் என்ன செய்யல, ஒருபோதும் தடுக்கலை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உயிரோடு வாழும்போதே யூதர்களோட பல்வேறு ஒப்பந்தங்களை செய்திருக்கின்றாங்க. மக்காவில் வாழ்ந்த காஃபிர்களோட என்ன செஞ்சிருக்கிறாங்க, அவங்க பல ஒப்பந்தங்களை செஞ்சிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா இன்றைக்கு எப்படி இஸ்ரேல் நாடு பலஸ்தீனர்களை எல்லாம் சொந்த நாட்டிலேயே அகதியாக்கி இருக்குதோ, அவங்க தேசத்தை அபகரித்து கொண்டு தன்னுடைய சொந்த நாடு என்று சொல்கிறதோ, பலஸ்தீனர்களை நாடற்றவர்களாக ஆக்க துடிக்கிறதோ, அது போன்ற ஒரு காரியத்தை தான் மக்கா காஃபிர்கள் செய்தாங்க. திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், 2வது அத்தியாயத்தில் 217வது வசனத்துல, யஸ்அலூனக அனி ஷஹரில் ஹராமி கித்தாலின் ஃபீ, புனித மாதங்களில் போர் செய்வதை பற்றி கேட்கிறாங்க. 4 மாதம் நம்முடைய மார்க்கத்தில் புனிதமானது. முஹர்ரம், துல்காதா, துல் ஹஜ், ரஜப், 4 மாதம் புனித மாதங்கள். இந்த புனித மாதங்களில் போர் செய்வது பெரும் பாவம். அப்போ அந்த மாதிரி சஹாபாக்கள் அறியாம ஒரு சில சஹாபாக்கள் புனித மாதங்களில் போர் செஞ்சிடறாங்க. அந்த போர் செய்ததை மக்காவில் உள்ள அந்த குறைஷிகள் பெரும் பாவமாக சித்தரித்து பேசும்போது அல்லாஹ் சொல்கின்றான், புனித மாதங்களில் போர் செய்வதை பற்றி அவங்க கேட்கின்றார்கள். குல் கித்தாலுன் ஃபீஹி கபீர், புனித மாதங்களில் போர் செய்வது பெரும் பாவம் தான். வ சத்துன் அன் சபீலில்லாஹி வ குஃப்ரும் பிஹி வல் மஸ்ஜிதுல் ஹராம் வ இஹ்ராஜ் அஹ்லிஹி மின்ஹு அக்பர் இன்தல்லாஹ். அல்லாஹ்வுடைய பாதையை விட்டும் தடுக்கிறது, அல்லாஹ்வை மறுக்கிறது, மஸ்ஜிதுல் ஹராமை விட்டு முஸ்லிம்களை தடுப்பது, முஸ்லிம்களை அவங்க சொந்த நாட்டிலிருந்து வெளியேற்றுவது, இவையெல்லாம் அதை விட பெரிய பாவம். வல் ஃபித்னத்து அக்பர் மினல் கத்தில், குழப்பம் கொலையை விடக்கூடியது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். அப்ப இந்த வசனம் என்ன சொல்லி காட்டுகிறது? மக்காவில வாழ்ந்த அந்த முஷ்ரிக்கின்கள் முஸ்லிம்களுக்கு எதிராக பல அநியாயங்களை செஞ்சிருக்கிறாங்க. காபாவுக்கு போக முடியாம முஸ்லிம்களை தடுத்திருக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பின்பற்ற விடாமல் தடுத்திருக்கின்றார்கள், மக்கமா நகரத்திலிருந்தே முஸ்லிம்களை அடித்து வெளியேற்றி இருக்கின்றார்கள். ரசூலுல்லாஹ் மதீனாவுக்கு என்ன செஞ்சாங்க, ஹிஜ்ரத் பண்ணி வந்தாங்க, அல்லாஹ்வை மறுத்தார்கள். இப்படிப்பட்ட மக்கா காஃபிர்களோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒப்பந்தம் செய்தார்களா இல்லையா? அவங்களோட போரிட முடியாத ஒரு சூழல்ல, போர் சூழல்களை அமைதியை நிலைநாட்ட வேண்டும் என்ற நோக்கத்தில் ஒப்பந்தம் செய்திருக்கின்றார்கள். ஹுதைபியா ஒப்பந்தம் யாரோடு நடந்துச்சு? மக்கா காஃபிர்களோடு தான் என்ன செய்தது, நடந்தது. அப்ப இந்த மாதிரி பல்வேறு ஒப்பந்தம், மக்கா காஃபிர்கள் முஸ்லிம்களை அடித்து மக்காவை விட்டு வெளியேற்றி இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மக்கா காஃபிர்களோட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒப்பந்தம் செஞ்சிருக்கிறாங்க. ஒப்பந்தம் என்றால் எந்த விஷயத்துல?
நாட்டை விட்டு அடிச்சு வெளியேற்றினாங்களே அது சரிதான் அப்படிங்கிற விஷயத்துல இல்லை. காபத்துல்லா விட்டு தடுத்தாங்களே அதுக்காக அல்ல. மக்கா காஃபிர் அல்லாஹ்வை மறுத்தார்களே அதில் நாங்கள் சரி என்று ஏற்றுக்கொள்வதற்காக அல்ல. அநீதியான விஷயங்களுக்கு ரசூலா ஒப்பந்தம் பண்ணல. நாங்க உங்களுக்கு எங்களுக்கும் போர் செய்யக்கூடாது, நீங்க செஞ்ச அநியாயம் தான், அந்த அநியாயத்தை நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், சரிகாண மாட்டோம். ஆனால் இப்பொழுது போர் செய்ய முடியாத சூழல், அது போரிட முடியாத பலவீனமான நிலையில் இருக்குது. அப்ப அதற்காக ஒரு ஒப்பந்தத்தை, அமைதி ஒப்பந்தத்தை என்ன செஞ்சுக்கிட்டாங்க, ஏற்படுத்தி கொண்டார்கள். அப்ப எந்த ஒரு நாட்டோடையும் நம்ம என்ன செய்யலாம், அமைதி ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளலாம். அதே நேரத்தில் முஸ்லிம்களுக்கு இழைக்கப்பட்ட அநியாயத்தை வந்து சரிகாணக்கூடிய வகையில் என்ன செய்யக்கூடாது, எந்த ஒரு ஒப்பந்தமும் உறவும் நாம் வைக்கக்கூடாது. இப்போ பலஸ்தீனியர்களுக்கும் இஸ்ரேலுக்கும் சண்டை நடக்குது. இப்போ அந்த சண்டை போடக்கூடிய ரெண்டு சாராரும் என்ன செய்யலாம், நான் ஒரு அமைதி ஒப்பந்தம், இத்தனை மாசம் நம்ம நீ என்ன தாக்கக்கூடாது, நான் உன்னை தாக்கக்கூடாது, ஒரு பலவீனமான சூழல் இருக்கும்போது அல்லது ஒரு அமைதியான சூழல் உண்டாக வேண்டும் என்பதற்காக ஒரு வியாபார தொடர்புகளுக்காகவோ அல்லது வேறு சில காரணங்களுக்காகவோ ஒரு அமைதி ஒப்பந்தத்தை வந்து பலஸ்தீனியர்கள் வந்து இஸ்ரேலியர்களோட செய்து கொண்டால் அந்த போர் நிறுத்தத்திற்காக செய்து கொள்ளக்கூடிய ஒப்பந்தம் அல்லது வேறு சில நன்மைகளுக்காக செய்து கொள்ளக்கூடிய ஒப்பந்தம் என்பது தவறு கிடையாது. இப்படி ஒப்பந்தம் செய்து கொள்வதனால் இஸ்ரேலியர்கள் வந்து பலஸ்தீனியர்களுடைய முஸ்லிம்களுடைய பூமியை அபகரிச்சிருக்கிறாங்க பாருங்க, அந்த அபகரித்ததை அவர்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் என்று என்ன செய்து விடாது, ஆகிவிடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மக்காவில் வாழும்போது அவங்க யூதர்களோடு பல்வேறு ஒப்பந்தங்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, செய்திருக்கின்றார்கள். பனு நலீர் அப்படிங்கிற கூட்டம் இருந்தாங்க, பனு கைனுகா என்ற கூட்டம் இருந்தார்கள். அதே மாதிரி இன்னும் பல்வேறு யூத குழுக்கள் வந்து மக்காவில் என்ன செஞ்சாங்க, பனு குரைலா என்ற யூத குழுக்கள் இருந்தார்கள். எல்லோரோடும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒப்பந்தம் செய்திருந்தார்கள். அதுபோன்று அவங்க ஒப்பந்தத்தை மீறும் போது அவர்களோடு போரிட்டு வெற்றியும் பெற்றிருக்கின்றார்கள். அப்போ ஒரு இஸ்லாமிய நாடு வந்து மற்றவர்களோடு பலதெய்வ வழிபாட்டை செய்யக்கூடிய நாடுகளோடோ அல்லது கிறிஸ்தவ நாடுகளோடோ அல்லது யூதர்களோடோ ஒப்பந்தம் செய்து கொள்வது தவறு கிடையாது. அமைதிக்காக ஒப்பந்தம் செய்வது தவறு கிடையாது. அதே நேரத்தில் இன்றைய இந்த இஸ்லாமிய நாடுகள் இஸ்ரேலோடு செய்து கொள்ளக்கூடிய ஒப்பந்தம் என்பது முஸ்லிம்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இருக்குது. முஸ்லிம்களுடைய பலஸ்தீன் மக்களுடைய அந்த பூமி பறிக்கப்பட்டிருக்கிறது. மஸ்ஜிதுல் அக்ஸாவை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார்கள். அவங்க சொந்தமில்லாத பூமியை வந்து தங்களுடைய சொந்த நாடு என்று சொல்கிறார்கள். பலஸ்தீனர்களுக்கு நாங்கள் தாய்நாட்டை அவங்களுக்குரிய நாட்டை கொடுக்க மாட்டோம் என்கிறார்கள். இஸ்ரேலுடைய தலைநகரை வந்து ஏற்றுக்கொள்வது, அதே மாதிரி அங்கே போய் தங்களுடைய தூதரகத்தை திறப்பது, இவங்களுக்கு தங்கள் நாட்டில் வந்து தூதரகத்தை திறந்து கொள்ள அனுமதி கொடுப்பது, இந்த மாதிரி ஒப்பந்தம் என்பது முஸ்லிம்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை வந்து அதற்குரிய பரிகாரம் தேடாமல் அதை சரிகாண்பது போல், ஆமா நாட்டை விட்டு நீங்க எதை அபகரித்துக் கொண்டீர்களோ அதை நாங்கள் நாடு என்று ஏற்றுக்கொள்கிறோம், அது உங்களுக்குரியதுதான், நீங்க எங்க நாட்டில் தூதரகத்தை திறந்து கொள்ளுங்கள் என்பது போன்று அந்த அணுகுமுறை இருக்கிறது. அப்ப இந்த மாதிரி ஒப்பந்தங்களை வந்து முஸ்லிம்களுக்கு செய்யப்பட்ட அநீதிக்கு வந்து பரிகாரம் செய்யாமல் அந்த அநீதியை அங்கீகரிக்கக்கூடிய வகையில் உள்ள ஒப்பந்தம் என்பதை ஒரு முஸ்லீம் என்ன செய்ய முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே நேரத்தில் வந்து இந்த விஷயத்தில் வந்து உலக முஸ்லிம்கள் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், நமக்கு என்ன சக்தி இருக்குதோ அந்த சக்திக்குட்பட்டு நாம் என்ன செய்யணும், நடந்து கொள்ள வேண்டும். இப்போ ஒரு இஸ்லாமிய நாட்டில் உள்ள மக்கள் இருக்கிறாங்க, அவங்க வந்து ஒரு தங்களுடைய நாடு வந்து இந்த மாதிரி தவறு செய்து விட்டதுன்னு சொன்னால் உடனே எதிராக கிளம்பிட முடியாது. அவங்க தங்களுடைய வாயால் அதை என்ன செய்ய வேண்டும், அந்த தீமையை எடுத்து சொல்ல வேண்டும். அதற்கு சக்தி இல்லை என்று சொன்னால் மனதளவில் வெறுத்து ஒதுக்க வேண்டும். இது போன்றுதான் இன்றைக்கு உலக முஸ்லீம்களின் நிலைமை. நாம வந்து அது அநியாயம் என்பதை நம்முடைய சக்திக்கு உட்பட்டு மார்க்கம் அனுமதித்த வழியில் நாம் என்ன செய்யணும், இது அநியாயம், நமக்கு என்ன சக்தி இருக்குதோ அதுதான். நாம் ஒரு தீமையான விஷயத்தை பார்க்கும் பொழுது நமக்கு வந்து மார்க்கத்திற்கு உட்பட்டு அதை எந்த வகையில் எதிர்கொள்ள வேண்டுமோ அப்படிதான் நம்ம என்ன செய்ய வேண்டும், அந்த தீமையை எதிர்க்க வேண்டும். அப்ப இன்றைக்கு உலகெங்கிலும் உள்ள முஸ்லிம்களுக்குரிய வழிமுறை என்ன, இது அநியாயம் என்பதை நம்முடைய பிரச்சார ரீதியாக நாம் எடுத்து சொல்வதுதான். அதற்கு எந்த வழியில் நாம் எதிர்ப்பை காட்ட முடியுமோ அந்த அளவு நாம் என்ன செய்யணும், எதிர்ப்பை நாம் பதிவு செய்ய வேண்டும். அதற்கும் சக்தி இல்லாத ஒரு சூழல் இருந்தால் நாம் பொறுமையை மேற்கொண்டு அது விஷயத்தில் வந்து அல்லாஹ்விடம் என்ன செய்ய வேண்டும், அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக அவங்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவியை இறக்குவதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும், பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். அதனால இன்றைக்கு இஸ்லாமிய நாடுகள் இஸ்ரேலோடு செய்து கொள்ளக்கூடிய அந்த ஒப்பந்தத்தை வந்து அதனுடைய சூழலை பொறுத்து ஒரு முஸ்லீம் என்ன செய்ய முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதுதான் நம்முடைய கருத்து. இதை நாம் என்ன செய்ய வேண்டும், தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.